ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்துட்டு இன்னைக்கு VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அதாவது நம்மளுடைய குரு கிட்டேருந்து இந்த எந்திரம் மந்திரம் தே எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம். யார் யாருக்கு எது எது வேணுமோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். பேய் மிரட்டி இலை வந்து நம்மளுடைய கோயிலே இருக்குது. கருப்பு மஞ்சளும் நம்மளுடைய கோயிலே இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ராஜமோகினி வேறு, திரிசூலம், அதுக்கப்புறம் பேய் மிரட்டி, சாம்பிராணி, அதுக்கப்புறம் எல்லா வித எந்திரமும் இருக்குது. விநாயகர், வராகி, பைரவர், சிதம்பர சக்கரம், சின்னமஸ்தா, நவகிரகம், அங்காள பரமேஸ்வரி எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே ரொம்ப கம்மியான விலையில கொடுக்குறேன் நான். அப்புறம் திரிசூலம், அதுக்கப்புறம் வெண்கடுகு, நாக்கடுகு, ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா நான் ஐம்பது ரூபாய்க்கு தரேன். இந்த ருத்ராட்சம் நூற்றி எட்டு மணி இருக்குது இதில். அப்படி தூக்கி காட்டுங்க அந்த ருத்ராட்சத்தை. ருத்ராட்சம் வந்து நூற்றி எட்டு மணி இருக்குது. நான் வந்து ஐம்பது ரூபாய்க்கு தரேன். துளசி மணியம் இருக்குது. பாதரச லிங்கம் வந்து ரெண்டு சென்டிமீட்டர் இருக்குது. அதுவும் வந்து ஒரு பீஸ் வந்து நானூறுபாய்க்கு நம்ம தரோம். யார் யாருக்கு என்ன ஒரு முக ருத்ராட்சம், இரண்டு முகம், எல்லா ருத்ராட்சமும் நம்மக்கிட்ட இருக்குது. கண் திருஷ்டி இயந்திரமும் இருக்குது. இது விநாயகர் கண் திருஷ்டி இயந்திரம். அது ஒரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய். ராஜ்மோகினி குங்குமமும் கொடுக்குறோம். ராஜ்மோகினி எண்ணெய். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா பசுஞ்சாணத்தால் ஆன சிவபெருமானுடைய விபூதி, தாழம்பு குங்குமம், சாலக்கிராமம், பானலிங்கம் பானலிங்கம் அப்புறம் வெள்ளியில் நாகமும் கொடுக்குறோம். அதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வேலு, திரிசூலம் எல்லாமே வந்து பூஜை பண்ணது தான். காமாக்கியா சிந்தூர் கூட அதை அதை கட்டியாக இருக்குது பாருங்க, அது காட்டுங்க. ஆ காமாக்கியா சிந்தூர் அதுவும் வந்து நம்ம கம்மியான சொற்ப காசில் கொடுக்குறோம். அப்புறம் அரகஜா, கஸ்தூரி, புனுகு, கோரோஜன், வெள்ளை குன்றமணி, கருப்பு குன்றமணி, பச்சை குன்றமணியும் நம்மக்கிட்ட இருக்குது. ரெண்டாவது வசியத்துக்கு எல்லா எந்திரமும் இருக்குது. எந்திரம் எழுதாத கூட ஒரு டசன் வேணும்னா கூட நம்ம தரோம். ஆறுக்கு ஆறு, மூணுக்கு மூணு எல்லா எந்திரமும் இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து அசாமில் தான் வாங்கிட்டு வந்தது இது எல்லாமே. அதாவது என்னென்ன இந்த அதாவது வந்து லவ்வர்ஸ் வசியம், கணவன் மனைவி வசியம், குடும்பத்துக்கு சுபிட்சமாக இருக்கிறதுக்கு எல்லாமே வந்து அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நூற்றி எட்டு மூலிகை ராஜ்மோகினி வேர் இருக்குது. அதுக்கப்புறம் சாஹப் மணி, நவகிரக மூலை, துருப் சாண்டல், பரமா சாண்டல், லைலா மஜ்னு, சஹா சஹி, ராஜாமணி, லைஃப், அலிஃப் லைலா, அப்புறம் முன்னா முன்னி, புச்சகி ஃபல், மண்மோகினி, கண் கஜிரா, ஜின்தானா, பூத்தானா, காம்ஃபல், நாகின் ஃபல், நாக்ராஜ், நாக்ஃபல், சடாபதி, காளி, லால் மண் இதெல்லாம் இருக்குது. நஜர் பெட்டலி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஊரில் இதெல்லாம் வசியத்துக்காக தாயத்துக்குள்ளே போகிறதுக்கு உண்டான வேர். இதெல்லாம் எல்லாமே ஒரிஜினல். யார் யாருக்கு வே என்னென்ன வேணுமோ நீங்கள் வாங்கிக்கோங்க வியூவர்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து பூஜை பண்ணி எந்திரம்லாம் எழுதி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இந்த மாதிரி வேறு தான் வைப்போம். நான் யார் யாருக்கு என்னென்ன வேணும், இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு விருச்சிக ராசிக்காரங்க ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னும் போது கிளுகிழுப்பை வைப்போம். அப்புறம் வந்து கும்பராசிக்காரங்க ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு செடி இருக்குது. அந்த செடி பார்த்திங்கன்னா, அதாவது கும்பராசி பார்த்திங்கன்னா தகரக்கீரை, அதுவும் நம்மளுடைய கோயிலில் இருக்குது. ரெண்டாவது மீன ராசி பார்த்திங்கன்னா குப்பைமேனி. குப்பைமேனி எல்லாருக்குமே எல்லா இடத்துலையுமே இருக்குது. அந்த மாதிரி தான் வசியத்துக்கு உள்ளே வச்சு நம்ம தரோம். அதாவது வந்து பெருந்தும்பை எல்லா வித மூலிகையும் நம்மக்கிட்ட இருக்குது. நத்தைச்சூரி, நத்தைச்சூரியில் வந்து வெள்ளையும் இருக்குது, சிவப்பும் இருக்குது. யார் யாருக்கு என்னென்ன வேணும், நத்தைச்சூரிலாம் வந்து ரொம்ப வசியத்துக்கு ரொம்ப உகந்தது. யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிக்கோங்க. ஹத்தா ஜோடி எல்லாமே வசியம்தான், ஃபுல்லாகவே வசியத்துக்கு உண்டானது தான். பெண் வசியம், ஆண் வசியம், குடும்ப வசியம், அப்புறம் பசங்க சொல் பேச்சு கேட்கல, அவங்க வந்து படிக்கலை அப்படின்னும் போது எல்லாத்துக்குமே, இல்லை வந்து ஏதாவது செய்வனை வச்சுட்டாங்க, அதுக்கும் இந்த மாதிரி வேரெல்லாம் வச்சு நம்ம தாழ்த்த பண்ணி நாலு மூலையிலும், அதாவது உங்கள் வீட்டுக்கோ இல்லை உங்கள் ஆஃபீஸ்க்கோ பிஸ்னஸ் டெவலப் ஆகலைன்னா அந்த நாலு இடத்துலையும் வந்து ஒரு பந்தனம் பண்ணுறதுக்கான வேறு எந்திரம் எல்லாமே நம்ம கொடுக்குறோம். எல்லா வித எந்திரமும் நம்மக்கிட்ட இருக்குது வியூவர்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி வியூவர்ஸ். பானலிங்கம்லாம் வந்து சொற்ப காசுலேயே கொடுக்குறோம்.